மீண்டும் ஒரு அதிர்ச்சி போட்டி. பற்றி எறிந்த ராஜஸ்தான் வர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதிய இன்றைய மேட்ச். CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு 2-3 வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த RR அணி. அதாவது RR vs Punjab அணிகள் மோதிய இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச ராஜஸ்தான் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ பஞ்சாப் அணியோட ஹோம் கிரவுண்டில். ஆக அந்த அட்வான்டேஜில் பஞ்சாப் அணி பேட்டிங் செய்ய கிளம்புறாங்க. ஆனால் பஞ்சாப் அணி எதிர்பார்த்த மாதிரியே பேட்டிங்கில் பெருசாக எதையுமே பஞ்சாப் அணியால் பண்ண முடியலைங்க. ஆமாங்க, கடைசியாக கிளம்புறங்கின அசுதோஷ் sharma என்ற பேட்ஸ்மேனை தவிர மற்ற எந்த பஞ்சாப் பேட்ஸ்மேன்களும் சொல்லும்படியாக விளையாடவில்லை. இதனால் 20 ஓவர்கள் முடிவில் வெறும் 147 ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தாங்க பஞ்சாப் அணி. இதனால் இந்த எளிதான இலக்கை நோக்கி களமிறங்கிய RR அணியிலோ ஓப்பனிங்கே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆகவே ஓப்பனிங்லேயே தெரிஞ்சு போச்சு இந்த போட்டியில் RR அணியோட வெற்றி உறுதி என்பது. அதன் பிறகு எதிர்பார்த்த மாதிரியே எளிதாகவே சேசிங்கை வெற்றிகரமாக முடித்து இந்த போட்டியில் வெற்றியையும் கைப்பற்றியது RR அணி. மேலும் RR அணியோட இந்த வெற்றி மூலமாக புள்ளிப்பட்டியலில் முதல் அணியாக தங்களை இன்னமும் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுட்டாங்க RR அணி. அதே சமயம் RR அணியோட இந்த வெற்றி நம்ம CSK உடைய பிளே ஆஃப் வாய்ப்பையும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை தாறுமாறாக எகிர வச்சிருக்கு. அதுக்கு காரணம், இந்த போட்டியில் பஞ்சாப் அணி ஒருவேளை ஜெயிச்சிருந்தாங்கன்னா பிளே ஆஃப் ரேஸில் பஞ்சாப் அணியும் CSKவுக்கு போட்டியாக வந்திருப்பாங்க. நாம் வழக்கமாக சொல்கிற மாதிரி CSKவோட பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகரிக்கணும்னா புள்ளிப்பட்டியலில் கீழே உள்ள அணிகள் புள்ளிப்பட்டியலில் மேலே உள்ள அணிகள்கிட்ட தோல்விகளை தழுவணும். ஸோ அதுதான் இன்றைக்கும் நடந்திருக்கு. ஆக இனி வரும் மற்ற போட்டிகள்லையும் புள்ளிப்பட்டியலில் கீழே உள்ள அணிகளோட தோல்விகள் என்பது நம்ம CSK உடைய பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.